மீனா ரொம்ப கோவமாக வந்துட்டு, மாமா நான் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அவர் சம்மதம் சொல்லுவாரான்னு எனக்கு கூட தெரில, ஆனால் இது அவர் சம்மதிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு மீனா, எதுக்கு இவ்வளோ கோவப்பட்டு பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் கேட்குறாரு, அண்ணாமலையும் கேட்குறாரு. அத்தை, அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி உங்கள் வீட்டுக்காரன் அப்படியே எல்லாத்தையும் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே ஹாலுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்னாச்சுடி பூக்கட்டுற வேலையை விட்டுட்டு என்ன பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா இல்லை மாமா, இதுக்கு மேலே இந்த வீட்டில் நான் இருக்கிறதா முடிவில்லை, நானும் அவரும் வேறு வீட்டுக்கு போயிடலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, இவ்வளோ பெரிய குண்டு தூக்கி போடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் மாமா, இவ்வளோ தியாகம் பண்ணதுக்கப்புறம் இவருக்கு இந்த வீட்டில் மதிப்பு மரியாதை இல்லைன்னா எதுக்காக இங்கே இருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு இப்படி பேசிட்டு இருக்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து ரொம்ப கோவமா, எதுக்கு மீனா அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, வீட்டை விட்டு நான் உங்ககிட்ட வரேன்னு சொல்லி சொன்னேன்னா எங்கள் அப்பா எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் நான் இருப்பேன்னு உனக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நாம போகிறோன்னா மாமா வரனாலும் சந்தோஷமாக நம்ம போயிடலாம், ஆனால் இனிமேல் இந்த வீட்டில் நம்ம இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, உங்களுக்கு நடந்த கொடுமையெல்லாம் கேள்விப்பட்டதுக்கப்புறம் கூட நான் எதுக்காக வந்துட்டு இந்த வீட்டில் இருக்கணும், நம்ம எதுக்கு இருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் அண்ணன் தான் பண்ண அத்தனை தப்பும் பண்ணியிருக்காரு, அது தெரிஞ்சே வந்துட்டு நீங்கள் போய் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்கீங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா இல்லையே, உங்கள் அம்மா வந்துட்டு உங்கள் மேலே ஒரு பாசமாக ஒரு பார்வை கூட பார்த்தது கிடையாதே, பெத்த பையன் சொல்லிட்டு மதிப்பே கொடுத்தது கிடையாதே, அப்படி இருக்கிறப்ப நாம் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அண்ணாமலை, இங்கே பாரு மீனா, நீ கேட்குற கேள்வி எல்லாமே கரெக்டு தான், நான் இல்லைனாலும் சொல்லல, தப்பு பண்ணிட்டு இருந்தா நானும் சேர்ந்து அந்த இடத்துல பேசியிருந்துருக்கணும், பேசாமல் விட்டுட்டேன், எல்லாமே தப்பு தான். ஆனால் அதுக்காக வந்துட்டு நான் வயசில் பெரியவனாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்குற கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னு முத்து ரொம்ப கோவமாக போயிட்டு, எதுக்கு மீனா அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சத்தம் போட்டுட்டு, அப்பா அப்பா நீ எல்லாம் யார்ட்டையும் மன்னிப்பு கேட்கக்கூடாதுப்பா, என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னை யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க நான் விட மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கையை கீழே போடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரவி சொல்கிறாரு, அண்ணி இங்கே பாருங்கள், வீட்டில் ஏதோ நடந்துருச்சுதா இல்லைன்னாலாம் சொல்லலை, அதுக்காக வந்துட்டு நீங்கள் வீட்டை விட்டு போகணும்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் வந்து சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து இந்த வீட்டு மேலே அவன் உயிராகவே இருக்கான், மற்றவங்களாம் வந்துட்டு ஏதோ நினச்சிட்டு போகிறாங்க, ஆனால் நாங்களாம் இருக்கிறோமில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை ரவி, நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் எது வந்தாலும் கடைசியில் இவர் தலை தான் உருளும், குடும்பத்துக்காக இவரும் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காரு, ஆனால் கொஞ்சம் கூட நன்றி கடன் இல்லாமலாம் நடந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, இங்கே பாருமா, அவங்க இவங்க பண்ணுறதுக்கு அவங்க இவங்க அனுபவிக்கப்பாங்க, ஒரு மன்னிப்பு கூட இது வரைக்கும் கேட்டதில்லை போல இருக்குதுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னிப்புங்கிறது மனசாரம் நினச்சி மன்னிப்பு கேட்கணும், ஆனால் இது வரைக்கும் மன்னிப்பே எதுவுமே அவங்க கேட்டதே கிடையாது இல்லைங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டுதாம்மா, அவங்க எல்லாம் பண்ணதுக்கு நான் தான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்கிறலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு முத்து, இங்கே பாரு, இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம், நீ போ, இப்படியெல்லாம் நீ பண்ணுவேன்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட நான் எல்லாம் நடந்த விஷயத்தை நான் சொல்லியிருந்திருக்கவே மாட்டேன், அதனால தான் இத்தனை வருஷமாக எனக்குள்ளே இருந்த மன கவலை எல்லாத்தையும் யாருக்கிட்டையுமே இது வரைக்கும் நான் சொன்னதே இல்லை, நீ ரொம்ப வந்து கவலைப்பட்டு கேட்டதுனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, நீங்கள் சொல்லினாலும் கண்டிப்பாக இதுக்கப்புறம் நாங்கள் யார்ட்டையா கேட்டாவது தெரிஞ்சிருந்திருப்பேன், தெரியாம மட்டும் விட்டுருந்துருக்க மாட்டேன், ஆனால் இவ்வளவும் நடந்ததுக்கப்புறமும் இவங்களாம் சந்தோஷமாக தலை நிமிர்ந்தெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடி ரொம்ப ஓவராக பேசுகிற அப்படிங்கிற மாதிரி விஜயா கேட்குறாங்க. அப்போ ரோஹிணியும், அவர் அப்படி என்னதான் சின்னதில் தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி நீங்கள் இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாருங்க ரோஹிணி, நடந்த விஷயத்தை கேள்விப்பட்டீங்கன்னா நீங்கள் இதுக்கு மேலே பேசுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னதான் நடந்ததுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் நான் எதுவும் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை, விடுங்க இதோட அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ரொம்ப கோவமாக போயிட்டு கதவையும் சாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு முத்து சொல்கிறாங்க, அப்பா நடந்த விஷயத்தை நடந்த மாதிரி இருக்கட்டும், இனிமேல் இதை பற்றி யாரும் எதுவும் பேச வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு.
போயிட்டு வெளில போயிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே வந்துட்டு மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே இருப்பேன், வீட்டில் தான் இருக்கேன், நான் தான் வேறு வீட்டுக்கு போகலான்னு சொல்கிறேன், நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் மேலே வீடு எடுக்கலாம்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன மட்டும் தானே செஞ்சோம், இன்னும் மேலே வீடு கட்டுறதுக்கு நம்மக்கிட்ட பணமே இல்லையேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரமாக பணத்தை நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி சீக்கிரமாக மேலே கட்டிட்டு போயிடலாம், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கவலைப்படுறதுக்கெல்லாம் இல்லைங்க, உங்களை நினச்சா எனக்கு இனிமேல் வந்து எப்படி நான் வந்து நிம்மதியாக இருப்பேன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக தான் நான் எதுவுமே உங்கள்கிட்ட சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரி நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை மீனா, நான் கூப்பிட்டதுக்கு காரணமே வேறு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை கிருஷ்ண கூட்டிகிட்டு வர சொல்லி ஸ்கூலில் கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு கிருஷ்ண அழைச்சிட்டு அப்படி நான் வந்துட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, எனக்கு சவாரி எதுவும் இல்லை, நானே போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீ கிளம்பி ரெடியாக கீழே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ண கூட்டிகிட்டு மீனாவும் முத்துவும் கிளம்பி அங்கே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே இருக்கிற வந்துட்டு பையன்கிட்ட நிறைய கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு முத்து, சார் சார் எதுக்குங்க சார் இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, அவன் தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்லிட்டான், அதுக்கப்புறம் எதுக்குங்க சார் நிறைய கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க, பாவம் சார், அவன் போலீஸ் எல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பயப்படுறாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸுக்கு பயப்படுற ஆளாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே இவன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாமே விசாரிச்சிட்டேன், ஆமாம் இவனுக்கு நீங்கள் அக்காவே கிடையாதேமே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா மீனா ஆமாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குங்க இப்படி போய் பேசுனீங்க, ஊர் பேர் தெரியாது, இந்த பையனை பற்றி எதுவுமே தெரியாது, அவங்க பாட்டிமாவும் எங்கேயோ காணாமல் போயிட்டாங்க, நாங்கள் அப்படிலாம் இருக்கிறப்போ நீங்கள் எதுக்குங்க வந்து இவ்வளோ தூரம் வந்து இவனுக்காக அக்கறை எடுக்கணும்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, ஊரில் ஒரு தடவை இவ தெரியாமல் கிணத்துல விழுந்துட்டா, அப்போ வந்துட்டு அவன் தான் வந்து காப்பாற்றினான், அன்னையிலேருந்தே இந்த கிருஷ்ணுக்கு எங்களுக்கு ஒரு பிடிப்பு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசில் இது மாதிரி இல்லை சீர்திருத்த பள்ளிக்கு போனால் எவ்வளோ தூரம் பசங்க கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு தெரியுங்க சார், அதனால தாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, சார் இவனுடைய வாழ்க்கையை கெட்டு போயிருங்க சார், அந்த பாவம் உங்களுக்கு வேண்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் நானும் தான் கேள்விப்பட்டேன். ஆமாம், இவங்க அம்மா துபாயில் இருக்காங்கன்னு சொன்னாங்களே, இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது கூட கிடையாது, உங்கள் ஃபோன் நம்பர் கூட உங்கள்கிட்ட கிடையாதாம்மா, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்மின்ட்ட ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் ஸ்கூலோட ரூல்ஸ் சார், யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஓ, இவ்வளோ பிரச்சனை ஆனதுக்கப்புறம் கூட அந்த அம்மா இங்கே வராமல் இருக்காங்க, அப்போ கூட இவங்க தான் ஓடி ஓடி பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் கூட இவங்களுக்கு நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்கலன்னு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை சார் அதான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போய் பிரின்சிபல்கிட்ட கேட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்துட்டு ஃபோன் நம்பர் எடுத்து ஸ்டோர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மீனா ஸ்டோர் பண்ண போகிறாங்க. அப்போ தான் பார்த்தா அதில் ரோஹிணின்னு சொல்லி பேர் வருது. இதை பார்த்தோன்னா மீனா என்னங்க ரோஹிணின்னு சொல்லிட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பார்லர் அம்மான்னு வருது, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, இங்கே பாரு இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க தான் உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது ரோஹிணி ஆண்டி தான் உனக்கு அம்மாவாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமான்னு சொல்கிறாங்க. அங்கே ஸ்கூல் இருக்கிறவங்க ஆமாங்க இவங்க தாங்க கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மகேஸ்வரி ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. அவங்ககிட்ட ஏங்க என்னங்க இது, இவங்க தான் இவங்க அவனுடைய அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்கன்னு சொல்கிறாங்க. என்னங்க நடந்துட்டு இருக்குது இங்கே, ரோஹிணி வந்துட்டு உங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் இவனுடைய அம்மா வாப்பா, அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க பக்கத்துலேயே போலீஸ் எல்லாம் இருந்துட்டு தான் இருக்காங்க, உங்கள் மேலேயும் சேர்த்து கேஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும், அந்த இப்போ பார்லர் அம்மா பண்ண வேலைக்கு நீங்களும் சேர்த்து மாட்டிப்பீங்க, அப்புறம் உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியாமல் போயிடும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஆமாங்க ஆமாங்க அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்க, இதுக்கு மேலே எனக்கு எதுவும் தெரியாது, அவள் சின்னதாக ஒரு ஹெல்ப் கேட்டால் நான் கார்டியனாக போடுறேன்னு சொன்னால் அதோட சரி, மற்றபடி எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அந்த பையனுடைய அப்பா சொல்கிறாரு, எனக்கு ஏற்கனவே இந்த விஷயம் எல்லாத்தையும் நான் கேள்விப்பட்டு எல்லாமே தெரிஞ்சுட்டேன், நேற்றே எல்லாத்தையும் விசாரிச்சுட்டேன், இவனுடைய பேக்ரவுண்டில் என்ன ஏது, நீங்கள் எதுக்கு இவ்வளோ தூரம் வந்து அக்கறையாக வீட்டுக்கு முன்னாடி நின்று உட்காந்துருக்கீங்க அப்படின்னு எல்லாத்தையும் நான் வந்து போலீஸ் மூலமாக எல்லாமே விசாரிச்சிட்டேன், நீங்களே பார்த்து கண்டுபிடிக்கிட்டோம், நீங்கள் அதுக்கப்புறம் எப்படி இருக்கீங்க எடுத்துக்கிறீங்கன்னு கூட தெரிலன்னு சொல்லி பார்க்கலான்னு தான் பார்த்தேன், ஆனால் நீங்கள் நேர்மையாக தான் இருக்கீங்க, இந்த பையனுடைய அம்மா தான் வந்து சுத்தமாக நேர்மையே இல்லாமல் இருக்காங்க, அந்த பையனுடைய அம்மாகிட்ட இவனை தயவு செய்து கொடுக்காதீங்க, அந்த அம்மா மேலே கேஸை கொடுத்து உள்ள தள்ளி போட்டு இந்த பையனுடைய வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த பையனை நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க சார், ரொம்ப தேங்க்ஸுங்க சார்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் கிருஷ்ண கூட்டிகிட்டு ரொம்ப வேகமாக வீட்டுக்கும் போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்ன பார்லரம்மா அவங்க பையன் வெளில வந்துட்டான்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பையனா என்னடா ஆச்சு, இவளுக்கு இப்போ தான்டா கல்யாணம் ஆயிருக்கு, இவளுக்கு எங்கடா குழந்தை வந்துருக்குது, பையன் எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அம்மா இது உங்களுக்கு தெரியாத கதை, தெரிஞ்ச கதை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், தெரியாத கதை தான் நம்மளுக்கு நிறைய இருக்குது இந்த அம்மா பற்றி. இந்த அம்மாவுக்கு பையன்லாம் இருக்குது, ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கான், அவன் பேர் வேறு என்ன, கிருஷு தான், உங்களுக்கு பிடிக்காதன்னு சொல்லுவீங்களே அவன் தான் உங்களுடைய பேரை, இனிமேல் பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி அவன் தான் உங்களுக்கு பேரன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. டேய் இதுக்கு மேலே ஏதாவது பேசினா பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பா நம்மளை கேட்குறாரு, என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்ப்பா இந்த விஷயம் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, கெட்டதுலேயும் ஒரு நல்லது மாதிரிப்பா, அந்த பையனுடைய அப்பா கோபக்காரர் தான்ப்பா இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவ்வளோ தூரம் நான் அந்த கிருஷ்ண மேலே அவ்வளோ தூரம் அக்கறை எடுத்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விசாரித்து சொல்லிட்டாருப்பா, அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்ததுப்பா, இல்லைனாலும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த பார்லர் அம்மா எத்தனை வேலை பார்த்து வச்சிருக்குது பாருங்க, இந்த அம்மா ஒரு கல்யாணி, கிருஷ்ணுக்கு தான் வந்துட்டு என்னுடைய பையன், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, அதனால தான்ப்பா கிருஷ்ணோடைய பாட்டியும் கிருஷ்ணன் நம்மக்கிட்ட நெருங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது எல்லா வேலையும் பார்த்துருக்குது, இதில் வேற வந்து துபாயில் இருக்குன்னு சொல்லிட்டு புரடால் வேறப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு எதுவுமே பேசாமல் இருக்காங்க. என்ன ரோகிணி இது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்கே வந்துட்டு மனோஜ் போய் சட்டு சட்டுன்னு அடிச்சிடுறாங்க. எதுக்கு இப்படி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க.